கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 7ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோசுவா 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உம் கடவுளாகிய ஆண்டவர் மோசேயுடன் இருந்தது போல் உம்மோடும் இருப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மோசேயை குறித்து நாம் விவிலியத்திலே வாசிக்கிற பொழுது கடவுள் அருமையாக சொல்லியிருக்கிறார். மோசே எனக்கு ஒரு நண்பனைப் போல, நான் மோசேயோடு முகமுகமாய் பேசுவேன் என்று. இன்றும் கூட நமக்கு வாக்கு கொடுக்கிறார். மோசேயோடு இருந்த தேவன் நம்மோடும் இருப்பார். நம்மை எப்படி மோசேயை அருமையாய் வழிநடத்தி இஸ்ரேல் ஜனங்களை மோசே வழி நடத்துவதற்கு தேவையான ஞானத்தையும் பலனையும் பேரன்பையும் கொடுத்து வழிநடத்தினாரோ, அதே போல நமக்கு தேவையான எல்லாவற்றையும் இன்று முதல் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அருளி அதன்படி நம்மை அருமையாய் வழிநடத்துவார். தூய ஆவியானவர் வழியாக நமக்கு ஆலோசனைகளை கற்றுக் கொடுப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று நமக்கு கட்டளை கொடுப்பார். ஆகவே எல்லா காரியத்திலும் எல்லா முயற்சிகளிலும் நாம் தடுமாற்றம் இல்லாமல் நிதானத்தோடு செயல்படுவதற்கு கடவுள் இன்று முதல் நம்முடைய கரங்களை அவர் பிடித்து கொண்டு நமக்கு வழிகாட்டப் போகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை ஏதோ ஒரு தடுமாற்றத்தில் இருந்து வந்தீர்களா? கவலைப்படாதீர்கள். இன்று முதல் கடவுளுடைய கரம் உங்கள் கரங்களை இறுக பிடித்து கொள்ளும். அருமையாக ஒவ்வொரு முயற்சிகளையும் கடவுள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதிலே வெற்றி பெறச் செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாக மோசேயோடு இருந்த தேவன் எங்களோடும் இருந்து எங்களை அற்புதமாய் வழிநடத்தப் போகிறீரப்பா. அதற்காக உமது பாதங்களிலே விழுந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் கடவுளின் கரம் நம்மை வழிநடத்தப் போகிறது. ஆகவே எப்பேற்பட்ட பயமுறுத்தும் காரியங்கள் இது நாள் வரை உங்களுக்கு தொடர்ந்து வந்தாலும் இந்த நொடி முதல் கடவுள் உங்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டார். அவருடைய கரம் உங்களை அருமையாய் வழிநடத்தும், பாதுகாக்கும், எல்லாவற்றிலும் வெற்றி பெறச் செய்யும். ஆமேன். God bless you.